Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. என்னுடைய பதிவுகள் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன்ப்பா. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வீடியோஸ் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இன்னைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய வாராகி பற்றி நான் பேசியிருக்கேன். கலியுக தெய்வம், கலியுகத்தில் நல்லதை நிலைநாட்டி நீதியை நிலைநாட்டி அநீதியை அழிக்கும் சக்தி கொண்டவள் அவள். ஸோ அதனால உங்களுக்கு வாராகி பற்றி நிறைய பேருக்கு தெரியும். எதிரிகள் தொல்லை இருக்காது, நமக்கு பகைவர்கள் இருக்க மாட்டார்கள். நிறைய நல்ல காரியங்கள் நிறைய நடக்கும். நைட்டில் இந்த படு தூங்கும் பொழுது அவள் சொப்பனத்தில் வருவாள் அப்படிங்கிறது நிறைய பேர் எங்கிட்டையும் சொல்லிருக்கா. மாமி வேணும்னு படுத்துட்டேன், நைட்டு சொப்பனத்தில் வந்தா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கா. இப்போ யூஸ்வலாக அவளுக்கு வந்துட்டு இந்த வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பஞ்சமி அதெல்லாமே அவளுக்கு ரொம்ப சிறந்த வழிபாட்டு தினங்கள் அவளுக்கு வாராகிக்கு. ஸோ நாளைக்கு வந்துட்டு பஞ்சமி, அதாவது குபேர பஞ்சமி அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு வியாழக்கிழமை ஆயிட்டு வருது அல்லவா. குபேர பஞ்சமி ரொம்ப விசேஷம். ஸோ அதனால நம்ம அதில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா வாராகியோட ஃபோட்டோவோ இல்லை சிலையோ எடுத்து தயவு பண்ணி வச்சுக்கோங்க. பூக்கள் வந்து அரளிப்பூ ரொம்ப விசேஷம், ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அரளிப்பூ, சாமந்திப்பூ அதை போட்டு அழகாக அரைச்சி மாலை கட்டியோ அந்த மாதிரி ஏதாவது போடுங்கோ. அதை போட்டுட்டு அவளுக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள் அவள் கோலம் போடுங்கோ. அதை பண்ணி பக்கத்துலேயே கோலம் வந்து அவள் இருக்கிற இடத்துலையே கோலத்தை போட்டு அதுக்கு மேலே அதை வைங்கோ. நீங்கள் அஞ்சு தீபம் ஏற்றுங்கோ. பஞ்சமி அஞ்சு, பஞ்சம்னா அஞ்சு அல்லவா. ஸோ அஞ்சு அஞ்சு தீபம் அழகாக ஏற்றி, அகல் விளக்கு அழகாக அஞ்சு தீபம் ஏற்றி, அரளிப்பூ சாமந்திப்பூ அழகாக அவளுக்கு அர்ச்சனை, அவ இல்லாட்டி மாலை மாதிரி கட்டி அழகாக போட்டு அவளுக்கு பிடித்த நைவேத்தியம் என்ன நைவேத்தியமாக இருந்தாலும் சரி, இந்த இது சக்கரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, மாதுளம்பழம், செவ்வாழை, அது எல்லாமே அவளுக்கு பிடிக்கும். ஸோ நம்ம உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் பானகரம் என்ன நைவேத்தியம் உங்களால் முடியுமோ அதை எடுத்து வச்சுக்கிண்டு ஒரு எலும்பிச்சம்பழத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கையில் வலது கையில் வச்சுண்ட மூடி, இடது கையால் வலது கையையும் சேர்த்து மூடிக்கோங்க. வலது கால் தொடையில் ரெண்டு கையும் வச்சுக்கோங்க. அப்படி அதாவது வலது கையில் மூடி எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தொடையிலேயே அந்த வலது கா தொடையில் இந்த க இடது கையால் மூடிட்டு இப்படி வச்சு அமர்த்திக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஒரு நினைத்த காரியம், ஒன்று பண வர வரணும், இல்லை கடன், இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ஒரு பிரச்சனையை நன்னா எண்ணி நீங்கள் வேண்டிக்கோங்களேன். கண்டிப்பான முறையில் அடுத்த பஞ்சமிக்குள்ள அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா அத்தனை சக்தி அந்த எலும்புச்சம்பழத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அவளுடைய நாள் அன்னைக்கு அது ராத்திரி பண்ணுங்க நீங்கள். அதாவது ராத்திரி எட்டுலேருந்து பத்துக்குள்ளே பண்ணிவிடுங்க. செவன் தேர்ட்டி டு டென் இல்லாட்டி எட்டுலேருந்து பத்து அந்த மாதிரி ஏழரைலேருந்து பத்துக்குள்ளே அந்த மாதிரி கணக்கு வச்சு, ஏன்னா ராத்திரி தான் அவளுக்கு வந்துட்டு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவோம். அவள் இந்த தேவதைன்னு சொல்லுவா இல்லையா அவரை. ஸோ அதனால அநீதியை அழிக்கக்கூடிய தேவதை அல்லவா. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் டக டக மகாவாராகி மம வசம் குரு குரு ஸ்வாஹா. இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் டக டக மகா வாராகி மமவசம் குரு குரு ஸ்வாஹா. இதை நீங்கள் உங்களால் அந்த பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு நீங்கள் சொன்னேன்னாக்க அடுத்த பஞ்சமிக்குள்ள கண்டிப்பான முறையில் உங்களுடைய அந்த பெரிய பிரச்சனை, ஒரு பிரச்சனையை முன்னாடி வச்சு வேண்டிக்கோங்க. எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அது வேற. ஒரு பிரச்சனையை முன்னாடி வச்சு அதை வேண்டிக்கோங்க. முக்கியமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில் அடுத்த பஞ்சமிக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனைக்கு, நீங்கள் நினைத்த பிரச்சனைக்கான தீர்வு உங்களுக்கு நாளைக்கு கிடைக்கும்னு டிசைட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நமக்கு நல்லது நடக்கும் நாளையிலேருந்து, அந்த மாதிரி ஒரு கணக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நன்னா இருப்பேன். எல்லாரும் வேண்டிக்கோங்க. எல்லாருக்காகவும் நான் இன்றைக்கும் வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். நம்ம மாட்டில் அந்த விளக்கு எல்லாருக்காகவும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரங்காலம் தொங்க தொங்க தாலியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுண்டு எல்லாரும் நன்னா இருங்கோ. நாளைக்கு இந்த குபேர பஞ்சமி நினச்ச காரியம் எல்லாருக்கும் நடக்கட்டும். நான் சொன்ன மாதிரி தயவு பண்ணி ராத்திரி ஏழரைலேருந்து பத்து மணிக்குள்ளே பண்ணுங்கோ. அதுக்கப்புறமா அடுத்த பஞ்சமிக்கும் உங்கள் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காது. ஜெய் வாராகியே சரணம்.